டாக்டர், சிஎம்வியை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அதற்கான விடையை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். CMV என்கின்ற கிரிப்டோமெகலா வைரஸ் இது பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையில் சில எண்ணிக்கையில் வரும், முற்றிய நிலையில் 1000க்கு மேலே வரும். இந்த நோய் என்ன பண்ணுன்னா நம்முடைய டிஎன்ஏல மரபணுவில் உள்ளே போய் மாற்றம் பண்ணி மரபணுவில் ட்ரிகர் பண்ணும். அப்படி ட்ரிகர் பண்ணும்போது இம்யூன் சிஸ்டம் பாதித்து அந்த CD4, CD8, CD3 எல்லா விதமான எண்ணிக்கைகளும் கம்மியாகிட்டே இருக்கும். உடல் மெலிஞ்சு போகும், உணவு எடுத்துக்க முடியாது, வாய் மற்றும் பிறப்புறுப்பு பகுதியெல்லாம் கடுமையான வலி, எரிச்சல், புண்கள் நிறைய இருக்கும். இது முற்றினால் ஹெச்ஐவியாக மாறத்துக்கு வாய்ப்பு அதிகம். அதுதான் இதற்கான விளக்கம். இதை பற்றி மேலும் நிறைய தகவல் வேணும்னாக்கா கமெண்டில் சிஎம்வின்னு போடுங்க.